சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிராளியை குறித்து நம்ம தொடர்ந்து தியானிச்சுக்கிட்டே வருகிறோம். எதிராளி ஆகிய நம்மளை குறித்தே நம்ம தியானிக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற நம்மளை அறியாத நம்மளுடைய எதிரியை நம்ம மேற்கொள்ளுகிறது குறித்து தான் இந்த பகுதியில் நம்ம தியானிச்சுக்கிட்டே வர்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது யாருன்னா ஏசாவை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஏசா யாக்கோபு இருவரும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். அதுலேயும் ஏசா முதல்ல பிறந்தவராக கருதப்படுகிறார், யாக்கோபு இரண்டாவது நபர். பொதுவாகவே அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு பார்னுக்கு தான் மோர் பிளெஸ்ஸிங், பிக்கர் பிளெஸ்ஸிங்ஸ். ரெண்டாவது உள்ளவங்களுக்கு அது கிடையாது. அப்போது ஏசா அவங்க லைஃப் எல்லாம் அவர் வந்து ரொம்ப வந்து அவர் தகப்பனால் ரொம்ப நேசிக்கப்பட்டவராக இருக்கிறார். யாக்கோபு அவர் தாயால் நேசிக்கப்பட்டவராக இருக்கிறார். அப்போ அவங்க அப்பா வந்து எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வந்து கர்த்தர்கிட்ட போக வேண்டிய வேலை நெருங்குது, நீ என்ன செய்ய, எனக்கு வெளியே போய் ஒரு நல்ல ஒரு உணவை வந்து வேட்டையாடி எனக்கு சமைச்சு கொடு, நான் சாப்பிட்டுட்டு என்ன செய்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஏசா வந்து ஹாப்பியாக வந்து வெளியே வந்து வேட்டையாட போகிறார். ஏசா இருதயத்தில் இருந்தது எல்லாமே என்ன அப்படின்னா, நான் முதல் பிறந்தவன். இது வந்து வழி வழியாக உள்ள ஒரு பாரம்பரியம், வழி வழியாக உள்ள ஒரு வழக்கம். இதை வந்து யாராலையுமே இதை வந்து பறிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு பார்ன் அப்படிங்கிறது it's a முத்திரை போடப்பட்ட ஒரு முத்திரைத்தாள் போல. அதனால ஏசாக்கு வந்து அந்த சேஷ்ட புத்த பாகத்தை வித்ததெல்லாம் ஏசாக்கு மைண்டில் இல்லவே இல்லை. அவர் தைரியமாக போகிறாரு, இன்றைக்கி நான் வேட்டையாடி சமைச்சு கொடுக்க போகிறேன், அப்பா என்னை ஆசீர்வதிக்க போகிறாரு, எல்லா பிளெஸ்ஸிங்கும் நான் வாங்கிக்க போகிறேன், சொத்துல அதிக உரிமை எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டார். ஆனால் அந்த இடைப்பட்ட நேரத்தில் நடந்தது என்னன்னா, யாக்கோபுக்கு அவங்க அம்மா ஏசாவை போலவே சில ரோமங்கள்லாம் தரித்து சமைச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. யாக்கோபு வந்து தான் தான் ஏசான்னு அவங்க அப்பா கிட்ட ப்ரெசென்ட் பண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்துட்டார். ஈசாக்குக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, இது வந்து யாக்கோபு குரல் மாதிரியே இருக்க, வந்து ஏசா மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு அவர் வந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறார். அப்போ என்ன செய்கிறாரு, அவனுடைய சவுண்டு பிடிக்கல, சவுண்டு வந்து கண்டுபிடிக்க முடியலையா, நீ பக்கத்தில் வா, நான் உன்னை தடையை பார்க்குறேங்கிறார். தடையை பார்த்தாரு, ஏசா மாதிரியே இருக்கிறாரு. என்னை வந்து முத்தம் கொடு அப்படிங்கிறாரு. முத்தம் கொடுக்க வரும்போது மோந்து பார்க்குறாரு, ஏசாவுடைய ட்ரெஸ்ஸோடைய வாசனை மாதிரியே இருக்க அப்படின்னு அவர் வந்து என்ன செய்கிறாரு, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். சரி, குரல் என்னவா இருந்தா என்ன, வாசனையெல்லாம் ஏசா மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அவர் வந்து நினச்சிக்கிறார். ஆனால் உண்மை வந்து அது கிடையாது. அப்போ ஏசா வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணது என்ன அப்படின்னா, உலக ஆசீர்வாதங்கள். அதாவது உலகத்தில் உள்ள வழக்கம், வழக்கத்தின்படி நான் முதல் பிறந்தவன், என்ன மீறி அந்த ஆசீர்வாதம் யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு தைரியம் ஏசாக்குள்ள அதிகமாக இருந்ததுனால ஏசா என்ன செய்யல, அவர் வந்து தன் தேவனுக்கு, அதாவது இதை யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள போகிறோமோ தன் தகப்பனுக்கு, தகப்பனுடைய அதிக உறவு அவர்கிட்ட இல்லைங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எதை வச்சு அப்படின்னா, என்னதான் குரல் வந்து யாக்கோபுடைய குரலா இருந்தாலும் ஏசாவுடைய குரலை இத்தனை வருஷமா கேட்டிருப்பார் இல்லையா? எப்படி யாக்கோபுடைய குரல் வந்து வருது? ஏசா தானே நமக்கு சமைச்சு கொண்டு வரேன்னு சொன்னான், எப்படி யாக்கோபுடைய குரல் வருதுன்னு அவங்க அப்பா வந்து அதை ஸ்ட்ராங்காக வந்து எடுத்துக்கவே இல்லை. நீ பக்கத்துல வந்து எனக்கு முத்தம் கொடுன்னு சொல்லும் போது கூட அவர் அந்த வயல்வெளியின் வாசனை போலவே இருக்குங்கிறத மட்டும்தான் முகர்ந்தாரே ஒழிய, அவருடைய மகன் உண்மையாகவே தன் தகப்பனை நேசித்து முத்தம் கொடுத்த ஒரு நபராக இருந்திருந்தார், என் பிள்ளை என்னை அரவணைத்து கொடுக்கிற முத்தம் இது இல்லை அப்படின்ட்டு யாக்கோபு என்ன செஞ்சிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பார். என்னதான் மேலே தடவி பார்த்து ஓஹோ ஏசா போலயே முடி இருக்கு அப்படின்னாலும் உண்மையாகவே தன் தகப்பன் அருகில இருந்து யாக்கோபு தன் தகப்பனை பராமரித்து பார்க்கிறவராக இருந்திருந்தா இது என் பிள்ளையுடைய கை கிடையாது அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாரு, ஈசாக்கு சொல்லியிருப்பார். அப்போ அவருடைய அந்த தைரியம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தான் யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறோமோ அவரை நெருங்க அவருக்கு வந்து தோணலை, அவருக்கு வந்து அதுல பெரிய கான்சன்ட்ரேட்டே அவர் பண்ணலை. அப்போ இந்த தைரியம் அப்படிங்கிறது எதிரி இருக்கு பாருங்க. எங்க அப்பா அம்மா சர்ச்சுக்கு ரெகுலராக போகிறாங்க, எங்கள் ஃபேமிலியே கிறிஸ்டியன் ஃபேமிலி தான். டெய்லி நைட் என்ன செஞ்சுருவோம், ஃபேமிலி ப்ரேயர் பண்ணிடுவோம், ஒரு சண்டே தவற விட மாட்டோம் சர்ச்சுக்கு போக. இப்படி சில வழக்கமான சில வரைமுறைகள் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய சில காரியங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம் கர்த்தர்கிட்ட அதிகமாக நெருங்காமல் இருப்போம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் இல்லை நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நமக்கே உரிய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்மக்கிட்ட கிடைக்காம போயிடும். ஏசா அப்படிதான் தன்னுடைய பிளெஸ்ஸிங்ஸை வந்து தவற விட்டார். நம்ம என்னதான் வந்து சர்ச்சுக்கு போகிறதா இருந்தாலும் எல்லா ப்ரேயர் மீட்டிங்கும் அட்டன் பண்ணாலும் எனக்கும் தேவனுக்கும் பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கா? ஒரு முடிவு எடுக்கணும்னு நம்ம வந்து முடிவு பண்ணுறோம், ஊழியர்கிட்ட போய் கேட்குறோம். வெளியே வந்து இப்போல்லாம் நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்காங்க, ஃபோனில் கூட ஆலோசனை சொல்கிற தேவ மனுஷர்கள் இருக்கிறாங்க. எந்த சர்ச்சுக்கு போனாலும் நமக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கெலாம் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர்கிட்ட ஆலோசனை கேட்டு கர்த்தர் இதை தான் என்கிட்ட சொல்கிறாரான்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரியுமா? உங்களுக்கும் கர்த்தருக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கா? நீங்கள் பேசுனா கர்த்தர் கேட்குறாருன்னு, கர்த்தர் பேசுறது எனக்கு கேட்கணும்னு உங்களால் கன்ஃபார்மாக சொல்ல முடியுமா? இப்படி உங்களுக்குள்ள ஒரு உறுதியான ஒரு உறவு முறையோ ஐக்கியமோ இல்லாமல் இருக்குமானால் உங்களுக்குன்னே இருந்த பிளெஸ்ஸிங்காக கூட இருக்கட்டும், அது உங்களை விட்டு தவறி போகிறதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஏசா முதல் பிறந்தவர் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தான் அன்னைக்கு கூழு தானே, சிவப்பு கூழு தானே, சிவப்பு கூழுக்கு நான் சேஷ்ட புக்க பாகத்தை வித்தா என்ன, வித்தாலும் இது எனக்குன்னு உள்ளது, எனக்கு தான் கிடைக்குங்கிற தைரியம். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை குறித்து உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுடைய ஆவிக்குரிய லைஃப்பில் நீங்கள் போகிற சபையை குறித்து, இல்லை உங்களுடைய ஐக்கியங்களை குறித்து, நீங்கள் மற்றவங்களோடைய பழகுற அந்த தன்மையை குறித்து, உங்களை குறிச்சே உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கா? அதுவே உங்களை விழத்தள்ளிரும். நீங்கள் உலகத்தில் எந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னாலும் முதல் ஆசீர்வாதமாகிய தேவனுடைய சத்தத்தை கேட்க நீங்கள் பழகலை அப்படின்னா, ஏசா விழுந்தது போல, ஏசா தனக்குரியதை விட்டு கொடுத்தது போல, தன் சகோதரன் பெற்றுக்கொள்ள போகிறாங்கிற அறியாமை ஏசாக்குள்ள இருந்தது போல, நம்ம லைஃப்லையும் நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய காரியங்களை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். கை கெட்டினது வாய் கெட்டலன்னு நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா? இவ்வளவு கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும்னு விசுவாசத்தோட நடந்தும் நம்மளுக்கு கர்த்தரோட ஒரு உறவு இல்லாம நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை குறிச்சே நம்மளுக்கு இருக்கிற தைரியம் நம்மளை விழத்தள்ளிரும். அந்த எதிராளியை நம்ம ஜெயிக்கிறதற்கு நம்ம தொடர்ந்து ஜெபத்துல கர்த்தரோடு தரித்திருப்போம். நீங்க எந்த எதிரி உங்க லைஃப்ல, அதாவது இனி நம்ம பார்க்க போகிறதும் சரி, எந்த எதிரியை வீழ்த்துறதாக இருந்தாலும் கர்த்தரோட டைரக்ட் கம்யூனிகேஷன் கண்டிப்பா வேணும். வேற எத்தனை ப்ராஃபிட்ஸு, எவ்வளவு அனாயிட்டிங்கான பர்சன்ஸ் ஜெபிச்சாலும் உங்களுக்கு கர்த்தருடைய டைரக்ட் கம்யூனிகேஷன் இல்லைன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எதிரியை நீங்க ஜெயிக்கவே முடியாது. ஜெயிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழக ஆரம்பிங்க. God bless you.